Audio Jungle. Audio Jungle.
இன்னைக்கு பொன்னேரியில் ஒரு பிரபலமான ஹோட்டலில் வந்து பார்த்தோம்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. இங்கே சாப்பிட்றவங்களுக்கு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கலெக்டர் ஐயாவுக்கு வந்திருக்கு. உடனடியாக அவங்க கலெக்டர் சார் வந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு வந்து கூப்பிட்டு இது உடனே செக் பண்ணி அது என்னன்றது மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து பொன்னேரியில் இருக்கக்கூடிய இந்த கடையை வந்து நாங்கள் எக்ஸாமின் பண்ணோம். இங்கே நிறைய க க கறிகள் வந்து கொஞ்சம் ஒரு ஏற்கனவே சமைச்சு வச்ச கறிகள் நிறையா வந்து ஊற வச்சு அது ரொம்ப சாப்பிடறதுக்கு உகந்தது இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்த இருக்குது. அதை எல்லாமே எடுத்து நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி பிரியாணி பார்த்திங்கன்னா அதேமாதிரி ரொம்ப ப பழைய கறி மாதிரி இருந்தது. அதில் அந்த கறியெல்லாம் எடுத்து பிரித்து பார்க்கும் பொழுதே தெரியுது அது ரெண்டு நாள் மூ மூணு நாள் இது மாதிரி இருக்குது. அதனால தான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இப்போதைக்கு நாங்கள் வந்து இந்த இந்த கடையை வந்து நாங்கள் டெம்பரவரியாக மூடுறோம். யாருக்குமே இனிமேட்டு இந்த கடையில் வந்து இப்போ சாப்பிடக்கூடாது. எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அவங்க சமைக்கிற மாதிரி இருந்து அவங்க எங்களுக்கு வந்து ரிட்டர்னில் எங்களுக்கு கொடுக்கணும். அது கொடுத்த பிறகு தான் இந்த திரும்ப அந்த கடையை வந்து நாங்கள் நடத்துவதற்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதிப்போம். அது மட்டும் இது வந்து அனுமதி இல்லை. இப்போதைக்கு நாங்கள் இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிடுறோம். இந்த பண்ணுறோம் அதுதான் எல்லாம் க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிவிடுவோம். இதில் வேறு ஏதாவது இந்த இருந்த சாப்பாடு பொருளெல்லாம் கெட்டு போனது எல்லாமே நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இனிமேட்டு அந்த மாதிரி பண்ணுனாங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலைக்கு இது முதல் வார்னிங்கே நான் வந்து க்ளோஸ் பண்ணி பதினஞ்சு நாளைக்கு நான் க்ளோசிங் ஆர்டர் கொடுப்பேன். இப்போ அதுக்கு அதுக்கும் அவங்க மீறி அது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா பர்மனெண்ட்டாக அந்த கடையை மூடிடுவோம். அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே எல்லாம் மேக்சிமம் வந்து வெளிநாடு வட மாநில ப பசங்க தான் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சுத்தனத்தில் நான் வந்து இவங்ககிட்ட ஃபாஸ்டாக் ட்ரைனிங்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஃபாஸ்டாக் ட்ரைனிங் வந்து உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து கொடுக்குறது. ஒருத்தங்க எப்படி ஃபுட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சுத்தமாக வச்சுக்கணுன்றது தான் பேசிக் ட்ரைனிங்க. அது வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதுதான் இவங்ககிட்ட சர்டிஃபிகேட் கேட்டால் இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. மீதி சர்டிஃபிகேட் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த ஃபாஸ்டாக் ட்ரைனிங் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் நான் வந்து சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சா ஒரு பிரியாணினா எப்படி எப்படி பண்ணணும், அல்லது ஒரு சாப்பாடுனா எப்படி ஹேண்டில் பண்ணி எப்படி பொறுப்பாக வைக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பே பேசணும் அப்படின்ற மாதிரி. இன்கேஸ் அவங்களுக்கு முதலாளிக்கு தெரியாமல் இருந்ததுன்னா கெட்டு போயிருக்கு உணவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிய வைக்கணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அந்த பசங்களுக்கே அந்த பேசிக் தெரியல. முதல் பிரச்சனை வந்து மொழி பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு தமிழில் தான் பேச வேண்டியதாக இருக்குது. அந்த பசங்கிட்ட பேசும்போது மொழியில், அதனால் நம்மளோட க கெட்டு போயிருக்குன்னு கூட அவங்களால சொல்ல முடியல. அதை வந்து அந்த கடைக்காரங்க கிட்ட நாங்கள் சொல்ல போகிறோம். ஒன்று ஒன்று மேக்ஸிமம் தமிழ்நாட்டு பசங்களை மேக்ஸிமம் இதில் க வைங்க. ஸோ that communication இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தமிழ், யாருக்குமே ஹிந்தி தெரிகிறது ரொம்ப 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 கம்மியான பேர் தான் இருக்காங்க. அதனால் அந்த ப தமிழ் தெரிஞ்ச பசங்களுக்கு மட்டும் வேலை நிறையா கொடுங்க. வடநாட்டு பசங்களுக்கும் கொடுங்க, ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. ஏன்னா மொழி பிரச்சனை இருக்கிறனால என்ன சொல்கிறேன்னு புரிய மாட்டேங்குது. நம்ம ஒன்று ஆர்டர் கொடுத்தோம்னா அவன் ஒன்று கொடுக்குறான், அவங்ககிட்ட கெட்டு போயிருக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா அவன் தப்பாக நினச்சி அவன் வேறு மாதிரி பேசுகிறான். இது கான்வர்சேஷன் அடிக்கடி வரனால இது வந்து நிறைய கடைகளில் நடக்குது. அதுக்கு வந்து உண்டான ப பயிற்சிகள் நாங்கள் கொடுக்கறதுக்கு மு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போவும் நாங்கள் வந்து எங்களோட நியமன அலுவலர் அலுவலகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்குது அந்த ப பயிற்சிகள். நம்ம நம்மளே இங்கே இப்போ க்ளோஸ் பண்ண சொல்லிட்டோம். அவங்க எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கறிகள் திரும்பவும் அவங்க பண்ணுனாங்க அப்படின்னம்னா பர்மனெண்ட்டாக அது க்ளோஸ் பண்ணி. நீங்கள் நான் வந்து இப்போ ஒரு எங்கள் வண்டி வர ஆக்சிடென்ட் வர்ற வழியில் இல்லை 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 வெளியில் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி எவ்வளோ எடுத்து கொட்டுனேன், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் நான் பண்ணினேன்.
ஆமா sir. One o'clock we have the
கெட்டு போன கறி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் காட்டினேன். நான் ஏதாவது அவங்களுக்கு சொல்லிட்டு வர்றேமா? அவங்க எதாவது பண்ணாங்களா? உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் நான் பண்ணினேன். நான் ஒன்றும் நான் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வச்சு யாருக்கும் நான் பண்ணலையே. அவ்வளோ கறிகள், அவ்வளோ பன்னீர், அவ்வளோ பிரியாணியாக பறிச்சு. மேடம் இருக்காங்க, அவங்க டாக்டர், அவங்களுக்கு முன்னாடியே பிரித்து காமிக்கிறேன் ஒரு கறினா எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அஸ் அ அம்மாவா அவங்களுக்கு தெரியும். நான் வந்து லேட்டாக வந்துட்டேன்னா அப்படிலாம் கிடையாது. நாங்கள் ட்ராவலிங்கு, எங்களுக்கு நிறையாவும் வேலைகள் பணிகள் இருக்குது. ஆனால் வந்தாலும் எங்களோட பணிகள் எந்த குறையும் நாங்கள் இல்லாமல் பண்ணிவிடுவோம்.
Sir, இது இங்க விற்கிற இடம் தான் சார், இங்க தயாரிக்கிற இடத்துல அது அது பாத்துட்டீங்களா சார்?
நேற்று வந்து நாங்கள் பாருங்கள், இந்த கடைக்கு வந்த வந்த இங்கேருந்து சப்ளை பண்ணக்கூடிய அலமாதியில் கூட தான் உங்களுக்கு சென்ட்ரல் கிச்சனில் போயிட்டு சிவியர் வார்னிங் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். நார்மலாக இந்த கெட்டு போகிறதுக்கு உண்டான ஐடியா என்ன காரணம்னு நாங்கள் அதில் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது கிச்சன்லேருந்து சமைச்சு இங்கே எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வரும்பொழுது அந்த வண்டியில் தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ அந்த வண்டிக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும். அந்த வண்டிக்கு எந்த வண்டிக்குமே அவங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது. இந்த மாதிரி பிரபலமான க பிரியாணி கடைகள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒன்று, அதுலேயே அவங்க கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்க பல கடைகள் கொடுத்துட்டு இந்த கடைக்கு கடைசியாக வரும்பொழுது டிரான்ஸ்போர்ட் பண்ணும்பொழுது கடைசியாக வரும்பொழுது அவங்களுக்கு வந்து கச கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுத்து அந்த வண்டி ஓட்டுறவங்கள இந்த டைம்குள்ளே தான் எடுக்கணும். ஷார்ட்கட்டாக எவ்வளோ சீக்கிரம் போகணுமோ, ஊரில் இருக்கிற கடையை பூரா கொடுத்துட்டு கடைசியாக இந்த தனியாக இருக்கிற கடைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி ஆறி போயிடும். கெட்டு போகிறதுக்குன்னா வச இருக்குது நிறையா. ஏன்னா பிரியாணி கூட பரவாயில்ல, அங்கேருந்து சிக்கன் எல்லாம் ப்ரிப் அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுத்து விட்றாங்க. அந்த சிக்கன் எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்து செய்யும் பொழுது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தெருவார கடைக்கு போனால் நீங்கள் பெரிய கடைக்கு போக மாட்டேங்கிறீங்கன்றீங்க, பெரிய கடைக்கு போனால் நீங்கள் ஏன் சின்ன கடைக்கு போக மாட்டேங்கிறீங்க? நாங்கள் எல்லா கடைங்க எங்களுக்கு இல்லைங்க, தெருவோர கடையிலேருந்து ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் அந்த எல்லா கடைக்குமே நான் ரைடு டெய்லி நான் போயிட்டு தான் இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நான் எந்த கடைக்கும் பாகுபாடெல்லாம் காட்ட மாட்டேன். இந்த சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, பெரிய செயின்ஸ் ஆஃப் ஹோட்டலாக இருந்தாலும் சரி, உணவு பாதுகாப்புத்துறை தன் கடமையை செய்யும். ஓகே, அந்த கட்டு கெட்டு போய் அந்த மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு நாங்கள் உடனே தடுத்து நிறுத்திட்டோம். நாங்கள் கையோட நான் கை. Okay, thank you.